நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாம் வல்ல எம்பெருமானின் தாள்களை முதலில் வணங்குகிறேன். Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி அப்படிங்கிற நிகழ்ச்சியில தன்னுடைய பக்தியால் இறைவனின் பாதத்தை, அதாவது முக்தியை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நாம சிந்திக்கக்கூடிய நாயன்மார் யார் அப்படின்னா மானக்கஞ்சார நாயன்மார் என்கிற நாயன்மார். மலை மலிந்த தோல்வள்ளல் மானக்கஞ்சாரன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால போற்றி சொல்லக்கூடிய ஒரு நாயன்மார். இந்த நாயன்மார் கஞ்சாரூர் அப்படிங்கிற ஊர்ல வேளாளர் மரபுல பிறக்கக்கூடியவர். இவர் என்ன பண்றாருன்னா சேனாதியாக, senathipathi. இப்போ அரச குடும்பத்துல ஒருத்தர் இருந்தாங்கன்னா சேனாதிபதினு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, படை தளபதியாக படைக்கெல்லாம் இருப்பாங்க. அப்படி சேனாதிபதியாக இருக்கிறாரு. இவர் சேனாதிபதியாக இருந்து நிறைய செல்வங்கள் இருக்கிறது. செல்வங்களை வைத்து எல்லாருக்கும் என்னென்ன அடியாருக்கு என்ன வேணுமோ எல்லா விஷயத்தையும் செய்யறாரு. இப்போ அன்னதான தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவோம்ல. இன்னைக்கெல்லாம் பசியார பசிங்கிற கொடுமை தான் மிகப்பெரிய கொடுமை, பசிதாங்க. இன்னைக்கு பசிங்கிறது நோயா பார்த்தவர் தான் வள்ளலார். அதான் உள்ளலேன் உடையார் உண்ணவும் வரியார் உருப்பசி உழந்து வெந்துயரார் வள்ளலே நெஞ்சம் வருந்தவும் படுவோம் மற்றிலை நிலைத்திருந்தோறும் எல்லலே உள்ளம் எரிகின்றதுடம்பும் எரிகின்றதென் செய்வேன் அந்தோ கொள்ளலேன் உணவும் தரிக்கிலேன் இந்த குறையெல்லாம் தவிர்த்தருள் என் தாய் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த குறைய வேணா, அந்த பசி என்கிற அந்த நெருப்பை அணைப்பதற்கு வடலூர்ல சத்திய தர்மசாலை என்கிற அந்த நெருப்பை மூட்டியவருங்க. அப்படி இந்த பசிதான் மிகப்பெரிய கொடுமை. அந்த அடியார் பெருமக்களுக்கு வள்ளலார் போல இப்போ அடியார் பெருமக்களுக்கு வரவங்களுக்கெல்லாம் உணவுகளை தராரு. என்ன வேணும்னு கேட்டாலும் தந்துருவாரு. இப்போ நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்கார வீட்டுக்கு போவோம், அழகா இந்த பொம்மை நல்லா இருக்கே அப்படின்னு கேட்போம். ஒரு சில விஷயம் பொம்மை இது நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம், இந்த ஸ்டேபிள் நல்லா இருக்கேன்னுவோம். இந்த மாதிரி என்ன கேட்டாலும் அவருடைய அரண்மனைக்கு போனாலும் அவருடைய வீட்டுக்கு போனாலும் அடடா இந்த இது அழகா இருக்கே, இந்த மேசை அழகா இருக்கே, இந்த பொருள் அழகா இருக்கே, இந்த இது பூஜைக்கு நல்லா இருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும் அடியார் பெருமக்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாராம். என்ன கேட்டாலும் அந்த அடியார் பெருமக்களுக்கு இல்லைன்னே சொல்ல மாட்டாரோ, எது வேணாலும் கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மை. எப்பவுமே இறைவன் நம்ம ஒரு விஷயத்த கொடுத்துட்டே இருந்தோம்னா இறைவன் நம்மளை வாழ வைப்பான். ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னா, இப்போ ஒரு ஏழைக்கு பசிச்சவனுக்கு ஒரு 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 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்களேன், அவன் அந்த பசி தீர்ந்த அந்த முகத்தோட பார்த்தானா அதுதான் நம்ம இறைவனை பார்க்கக்கூடிய இடம். அப்படி அடியார் பெருமக்கள் என்ன கேட்டாலையும் தரக்கூடிய விஷயமா செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இப்படி செய்யறவருக்கு ஒரே ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, குழந்தையே இல்லை, நீண்ட நாள் குழந்தையே கிடையாது. நீண்ட நாள் குழந்தையே இல்லாம இறைவனை வணங்குறாரு, பாடுறாரு, தவம் இருக்காரு, என்னென்னமோ செய்யறாரு. கடவுளே, உன்னுடைய புகழை பாடுறதுக்கு, உன்னுடைய புகழை இன்னும் ஒரு கொஞ்ச காலம் சொல்வதற்கு, உனக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு குழந்தை இல்லையே, ஒரு குழந்தை வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. நீண்ட நாள் கழித்து ஒரு குழந்தை வரம் பிறக்கிறது, ஒரு குழந்தை பிறக்குதுங்க. அது பெண் குழந்தை. அவ அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. எப்பவுமே நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், பெண் குழந்தை பிறந்துச்சுனாவே மகாலட்சுமி பிறந்துட்டான்னு சொல்லுவோம். ஏன்னா எல்லா செல்வங்களும் ஒரு பெண்ணுக்கு இருக்குது. அப்படி ஒரு பெண் குழந்தை அழகா பிறந்திருக்கு. இப்ப அடியார் தொண்டையும் செஞ்சுட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய தொண்டரா இருக்கிறாரு அப்பா, பிள்ளை எப்படி இருக்கும்? அப்படிதான் இறைவனின் மீது அதீதமான பாசத்தை வைத்து அப்படியே இறை தொண்டையே முழு நேரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த பொண்ணு. இறைவனின் மீது அதீதமான பக்தியை வச்சிருக்கக்கூடியது. நாளொரு வண்ணம் மேலொரு இதா அழகா வளர்ந்துடுறா பொண்ணு. வளர்ந்து எப்பவுமே இந்த பெண்களை வந்து பெறக்கூடிய அப்பாங்களுக்கு ஒரு சிக்கலான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, மாப்பிள்ளை தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஏன்னா இந்த பெண் நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா நாம தானே பார்க்கணும். இப்பவே ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய பெண் பார்க்குறவங்க கூட ரொம்ப விசாரிப்பாங்க. வீடு எப்படி இருக்கு, பையன் எப்படி இருக்கிறான், மாமியா மருமக எப்படி இருக்கிறாங்க, வீட்டில் எப்படி இருக்காங்க, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, எல்லா சூழலையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறமா செய்யணும். இப்பெல்லாம் பார்த்தோன்னா அரசு வேலையில் இருக்கிறாங்களா, செட்டில் ஆகிருக்கிறாங்களா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான். ஏன்னா ஒரு வாழ்க்கையே அங்கே போய் வாழ போகுது. அப்போது நாளைக்கு பெண் வந்து நமக்கு எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி கண்டிஷன் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவருக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருந்தது. என்ன கண்டிஷன் அப்படின்னா, மாப்பிள்ளை சிவனையே வணங்கக்கூடிய சிவனடியார் மாதிரியே சிவத்தை வணங்கக்கூடியவரா இருக்கணும் அப்படின்னு. இந்த குவாலிஃபிகேஷன். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு காலத்துல கல்லு தூக்கணும், மாட்டை அடக்கணும், இப்படிலாம் இருந்துச்சுல்ல. ஆனா அப்படிலாம் இல்லாம என்ன பண்ணா, சிவபெருமானின் மீது சிவனடியாரா இருக்கணும், அப்படி இருந்தா போதும், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை விடுறாரு. தேடி கண்டுபிடிக்கிறாரு, ஒரு மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் பேரு yepargo kalikaaman அப்படிங்கிற ஒரு சிவனடியார். இந்த sivan மீது அதீதமான காதல் கொண்டவர். இந்த வீட்டுல பொண்ணை கட்டினா கட்டணும்பான்னு நினைப்பாங்கள ஒரு சிலர். இப்போ sivan மீது அது சிவனடியார்கள் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். அந்த பொண்ணு sivan மீது அவ்வளவு அளவு கடந்த பக்தி, இவரும் சிவபக்தி. இவர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அது வந்து நிறைவேறுது. இப்போ கல்யாணம்னா ஒரு காலத்து இப்போலாம் நம்ம என்ன பண்றோம், கல்யாணம்னா உடனுடனே ஒரு கொஞ்ச நாள் இருக்கு. ஆனா ஒரு காலத்துல எல்லாம் கல்யாணங்கிறது எப்படி தெரியுமா பிரம்மாண்டமா நடக்கும். ஒரு வார கணக்குல ஒரு 15 நாள்லாம் ஆயிடும். சொந்த பந்தமெல்லாம் வந்து பத்திரிக்கை நேர்ல வச்சு எல்லாம் அப்படியே தடபுடலா நடக்கும். அந்த மாதிரி இந்த கல்யாணமும் அப்படியே அழகா தடபுடலா நடக்குது. மிகப்பெரிய தடபுடலா நடந்துட்டே இருக்கு. சரி, விடிஞ்சா கல்யாணம்ங்கிற நாள் வந்துருச்சு. இப்போ விடிஞ்சா கல்யாணம் வந்துருச்சா? இப்படி வரும்போது இந்த சிவனடியார் கோலத்துல சிவபெருமான் வருவார். எப்பவுமே சிவபெருமான் சோதிச்சு பார்ப்பார், இவனுடைய பக்தி எந்த விதமா இருக்குது, இருக்கும்போது செய்யறானா இல்லாத போது செய்யறானா, இல்லை எப்படிலாம் செய்யறாருன்னு சோதனை பண்ணி தான் அவர் அடியார் பெருமக்கள்ல சேர்த்திப்பாரு. பக்தி யார் வேணாலும் வைக்கலாம், பக்தி எல்லாருமே வைக்கலாம். அந்த பக்தியில வைராக்கியத்தை வைக்கணும். அந்த வைராக்கியத்தை வச்சா மட்டும்தான் நம்ம நாயன்மார்களில் ஒருவராக மாற முடியும். அப்படி இந்த 63 நாயன்மார்களுமே தன்னுடைய பக்தியில வைராக்கியத்தை வச்சவங்க. அப்படி இவர் எப்படி இருக்கிறார், என்ன கேட்டாலும் கொடுத்துட்டு இருக்காருல, இவரை சோதிக்கணும்னு என்ன பண்றாரு, ஒரு சிவப்பழமா அழகா வந்து நிக்கிறாரு. அந்த தோற்றமே எப்படி இருக்கான், நெற்றியில திருநீர், உச்சியில குடுமி, காதுல வெண்முத்து குண்டலம், மார்பில் மயிர்கயிறு பூநூல், அப்படியே கையில திருநீற்றுப்பை, இதெல்லாமே வச்சுட்டு பாக்குறதுக்கு அப்படி சிவபெருமானே வந்து நிக்கிறார் மாதிரி இருக்குதான் அவருக்கு. சிவபெருமான் தான் வந்திருக்கிறாரு, வேற யாரு? சோதனை போடுறதுக்காக வந்தாருல்ல, இவரை சோதிச்சு பார்க்கணும்னு வந்துட்டார். சரி, சிவபெருமான் மாதிரி வந்திருக்கிறாரேன்னு அடியார்கள்லாம் வந்தாவே வணங்கிட்டு எல்லா வேலையும் தடபுடலா செய்யக்கூடியவர் இவரை பார்த்து அப்படி மலைத்து போய் நிற்கிறாரு. இவ்வளவு அழகா சிவபெருமானே வந்த மாதிரி இருக்கிறாரேன்னு வணங்கிறாரு. வணங்கி அழைச்சிட்டு காலில் விழுந்து வணங்கி தன்னுடைய அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டுட்டு வரணும். ஏன்னா பெண்ணை கூட்டிட்டு வந்து பெண் தான் இன்னைக்கு விடிஞ்ச கல்யாணம். சரி, பெண் உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு மட்டும் இல்லைங்க, நான் பொண்ணுக்கும் தேவை அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த பொண்ணை அழைச்சிட்டு வருவாங்க. பொண்ணுனாவே இப்பெல்லாம் மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம் போடுவாங்கல்ல, அலங்காரம் அப்படின்னு அந்த காலத்துல இருந்தது. அலங்காரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அழகி, ரொம்ப அழகா இருக்கும் அந்த பொண்ணு. அப்போ அலங்காரம் செஞ்சு இந்த ஜடை பின்னுவாங்கல்ல, நம்ம ஜடையிலெல்லாம் இன்னைக்கு ஒரு காலத்துல பூ வச்சு தைப்பாங்க. ஆனா இவர் என்ன அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, வைரம் வைடூரியம்னு நவரத்தினங்களை வச்சு அந்த அப்படியே ஜடையில தைக்கிறாங்க. அப்படி அந்த ஜடையில தைச்சு அப்படியே தேவதை மாதிரி அந்த பொண்ணு வந்து நிக்குது. வந்து நின்னா அடியார் பெருமக்களினுடைய அடியாருடைய சுவாமிஜியினுடைய காலில் விழுங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்லி அவர் விழுந்து அந்த பொண்ணு வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது இந்த ஜடையை பார்க்கிறாரு. இந்த ஜடை நீண்ட ஜடையா இருக்கு, வைரங்கள் சேர்ந்ததா இருக்கு, இந்த முடி நீளமா அழகா இருக்கு. யோசிக்கிறார், என்ன கேட்டாலும் கொடுத்துருவாருல்ல. இவர் கேட்கல. என்ன பண்றாரு, இந்த முடி இந்த மயிர் அந்த மயிரால பூணூல் போடுவாங்க இல்லையா, இதுக்கு ஆகும்னு சொல்றாரு. யோசிச்சு பார்க்கறாரு, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. கல்யாணம் ஆக போகுது, இவருடைய பக்தி எப்பேற்பட்டதா இருக்குங்க. யாரா இருந்தாலும் நம்ம முடி ஆகும்னு சொன்ன உடனே முடியை கொடுத்துருவோமா? முடியாது. ஆனா இவர் என்ன பண்ணாரு, senathipathi இல்லையா, பால் வச்சுட்டே இருப்பாங்க, அந்த உடைவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உடைவாள் ஒண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உடைவாளை எடுத்து என்ன பண்றாரு, அந்த முடியை அறுத்து இந்தாங்கன்னு அந்த அடியார் பெருமக்கன்னு கொடுக்க போறாரு.
யோசிச்சு பாருங்க, கல்யாணம் ஆக போகுது, அந்த பொண்ணு சம்மதிக்கணும். இவர் பார்க்கிறாரு, அந்த பொண்ணு கண்ணாலே சம்மதிச்சிருச்சு, சரின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா அடியார் என்ன கேட்டாலும் கொடுப்பது. அப்போ அந்த முடியையும் கூட திருமணமாகக்கூடிய அந்த நேரத்தில் கூட அந்த பெண்ணினுடைய முடி அப்படி அடுத்து சிவபெருமான் அந்த அடியார் வந்தார் இல்லையா, அடியார் வேஷத்துல அவர் கையில இப்படி கொடுக்கிறாரு. சிவபெருமான் அந்த அவருடைய கைகள் வாங்குறது மறைஞ்சு போச்சு, மறைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த கூந்தல் முடி அழகா அந்த பொண்ணுக்கே வந்துருச்சு. கடைசியில சிவபெருமானே அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அவர்களுடைய பக்தியை மெச்சுறார். அது அழகா சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு, தொண்டனார் தமக்கு அருளி சூழ்ந்து இமையோர் துதி செய்ய இருண்டைவார் சடைமுடியார் எழுந்து அருளி போயினார் வண்டுவார் குளர்கொடி கைப்பிடிக்க மணக்கோலம் கண்டவர்கள் கண்களிப்பு கலிய காமானர் புகுந்தார் அப்படின்னு சொல்றாரு. ஓ, இந்த திருமணத்தையும் அழகா அந்த முடியே அழகா வந்துருச்சு, பழைய மாதிரியே வந்துருச்சு. எல்லாத்துலயுமே நம்ம நாயன்மார்களின் வரலாறுகளை பார்த்தோம்னா அவருடைய பக்தியை சோதிக்கிறதுக்காக இவர் என்ன செஞ்சாலும் சரி அது என்ன பண்ணிடுவாரு, திரும்ப அவங்களுக்கே கிடைச்சிரும். இப்ப அந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு அந்த முடி கிடைத்தது, திருமணமும் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இவர் சிவதொண்டை செய்து கொண்டே இப்படி அந்த தொண்டை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு இறுதியில் இறைவனினுடைய பாதத்தை அடையக்கூடிய அந்த இடத்துல போயிட்டாரு. 63 nayanmargal ஒருவராக மானக்கஞ்சாற நாயனார் அவர்களும் ஒரு நாயன்மாராக மாறிட்டார். இப்ப இந்த வரலாறுகள்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதுவுமே நமது கிடையாது. இப்போ நம்ம வீடு இருக்கா, சொத்து இருக்கா, பணம் இருக்கா, இந்த நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் இருக்கா, இந்த உடல் இருக்கா, இது கூட நிரந்தரமா நமது கிடையாது. எல்லாம் அவன் கொடுத்தது தான், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்ப ராமசாமி இறந்துட்டான், கோவிந்தசாமி இறந்துட்டான் சொல்ல போறாங்க, எடுத்துட்டாச்சான்னு சொல்ல, இறந்துட்டான் ராமசாமி எடுத்தாச்சான்னு சொல்ல போறாங்களா? கிடையாது. பணத்தை எடுத்தாச்சா? இதுதான் பிறக்கும்போது குழந்தை, இறக்கும்போது பிணம், இடையில வந்தது தான் அந்த பேர். பேர் கூட நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத இந்த சொத்துக்களை எல்லாம், நிரந்தரம் இல்லாத இந்த பொருளை எல்லாம் அகற்றி நிரந்தரமான பொருளான சிவபெருமானின் பாதத்தை அடைவது தாங்க நமக்கு கிடைச்ச, நம்ம போய் இருக்கக்கூடிய அவருடைய பாதத்தை பற்றி கொள்ளணும். அதுதான் நிரந்தரம், வேற எதுவுமே கிடையாது. அப்படி இந்த எதுவுமே நிரந்தரம் இல்லாதது வாரி வாரி கொடுப்போமே, அவன் கொடுத்ததை நம்ம கொடுப்போமே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட பெருசா செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்கா, பசித்தவன்னு வரானா ஒரு 20 ரூபாயோ 30 ரூபாயோ கொடுத்து வாங்கி கொடுங்க, அவன் பசியை போக்குங்க, அது போதும். உனக்கு என்ன இருக்கோ அது உன்னுடையது கிடையாது, எல்லாமே அவன் கொடுத்தது, அடியார்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி அப்படி ஏழையின் சிரிப்பில் இறைவனையும் காணலாம்ங்கிற ஒரு வரலாறு இது. அப்படி முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.